Sarangapani Iyengar அவர்களுக்கும் நம்முடைய நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டு, செக்காரக்குடி கிராமம் நம்முடைய செங்கோல் ஆதீனத்திற்கும் செக்காரக்குடி கிராமத்திற்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு உண்டு. அந்த வகையிலே செக்காரக்குடியில் இருக்கக்கூடிய நற்குடி வேளாளர் சமுதாயம் அத்துணை அன்பர்களுக்கும் செங்கோல் ஆதீனம் குரு பீடமாக விளங்குகிறது. பதினெட்டு கிராமத்தை சார்ந்த அத்துணை பேருக்கும் நம்ம செங்கோல் ஆதீனம் குரு பீடம். அந்த வகையிலே இந்த ஆலயமானது ஒரு போன வருஷம் வரைக்கும் நாம வந்து பார்த்திருக்கிற போது எப்படி இருந்தது, இன்றைக்கு எப்படி இருக்கிறது என்பதை பார்க்கின்ற போது இடையில நான் வந்து பார்க்கவே இல்லை. ஆகையினால ஏதோ ஒரு பூதப்படைகள் செய்த வேலை மாதிரி ரொம்ப அற்புதமா இருக்கு, ஒரு பிரம்மாண்டமாக இருக்கிறது. இப்படி இந்த நெருக்கடியான தெருக்களில் கருங்கல்லை எடுத்து வந்து இங்கே இப்படி ஒரு பிரம்மாண்டமான ஆலயம் கட்டப்பட்டிருக்கிறது என்றால் இது இது மனித முயற்சியினால் மட்டும் செய்யப்படக்கூடிய திருப்பணி அல்ல. அந்த அளவுக்கு ரொம்ப பிரம்மாண்டமா செஞ்சிருக்காங்க. நான் இன்னும் உள்ள போய் பார்க்கல, இருந்தாலும் வெளியிலிருந்து பார்க்கின்ற போது அன்றைக்கு சாதாரணமாக மிக சாதாரணமாக இருந்தது. ரோட்டை விட ஒரு ரெண்டு அடி தாழ்வாக இருந்தது. ஆனா இன்னைக்கு பார்க்கிற போது கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது. நாளைக்கு சுவாமி இங்க எழுந்தருளி நமக்கெல்லாம் அருள்பாலிக்க போகிறார் என்றால் இப்ப சுவாமி எவ்வளவு மகிழ்ச்சி அடைவார். பொதுவா ஒரு ஓட்டு வீடு கட்டியிருப்போம், அந்த வீட்டை கொஞ்சம் பாதுகாத்து அப்படியே அப்பா அம்மா தாத்தா காலத்துல வச்சிருப்பாங்க. ஆனா கொஞ்சம் வசதி வந்த பிற்பாடு அதே வீட்டை இடிச்சுட்டு நல்ல பெரிய காரை வீடாக காங்கிரீட் வீடு போட்டு கட்டுற போது, அந்த கிரகப்பிரவேசம் பண்ற போது அந்த வீட்டை இருக்கக்கூடிய தலைவர், வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் எவ்வளவு மகிழ்ச்சி இருக்கும். அது மாதிரி சுவாமியும் இப்ப இந்த திருக்கோவில் திருப்பணிகள் நிறைவு பெற்று நாளைக்கு கும்பாபிஷேகம் ஆகி சுவாமி காட்சி தரும் போது பரமானந்தமாக நமக்கெல்லாம் காட்சி கொடுப்பார். அதுல வந்து சந்தேகமே இல்லை. இந்த திருக்கோயில் கும்பாபிஷேகம் நடைபெற்ற பிற்பாடு இந்த கிராமத்திற்கு மிகப்பெரிய சுபிட்சம். இங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லோருக்கும் பொதுவா பெருமாளை கும்பிட்டா என்ன கிடைக்கும்? எல்லாம் செல்வம் தானே, நம்ம அவர்கிட்ட தானே, பெருமாள்கிட்ட தானே, திருப்பதி வெங்கடாஜலபதி தானே கேட்கிறோம். அப்படி வாரி வழங்கக்கூடிய பெருமாளாக நமக்கு இங்கே அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார் என்றால் நாளை தினம் அது மட்டுமல்ல, நம்முடைய ஸ்ரீவைகுண்டம் ஆழ்வார் திருநகரி ஜி எம் சுவாமிகளும் இங்கே எழுந்தருளி உங்களுக்கெல்லாம் அருளாசி வழங்க இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இந்த நல்ல நேரத்திலே செங்கோல் ஆதீனத்திற்கும் இந்த நற்குடி வேளாளர் சமுதாயத்திற்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு உண்டு என்று தெரிவித்தோம். சமீபத்திலே கூட ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும், நற்குடி வேளாளர் வரலாறு என்ற நூல், அது வந்து ஆறுமுக நயினார் பிள்ளை என்ற அடியவர் ஒருவரால் அந்த நூலானது ஆயிரத்தி எண்ணூத்தி அந்த காலகட்டத்திலே எழுதப்பட்ட ஒரு அற்புதமான செய்யுள்களால் எழுதப்பட்ட ஒரு நூல். அதற்கு விளக்க உரையோடு அது வெளியிடப்பட வேண்டும். சமுதாயத்தை சார்ந்த அத்துணை பேருடைய இல்லங்களிலும் அந்த நூல் நம்முடைய சமுதாயத்தை பற்றிய பெருமை, வரலாறு, யார் என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த நற்குடி வேளாளர் வரலாற்றை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். கங்கையினுடைய மைந்தர்கள் என்பது முதற்கொண்டு எப்படி இந்த வரலாறு, இந்த நற்குடி வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எங்கிருந்து வந்தார்கள் என்ற வரலாறுலாம் மிக அருமையாக அந்த நூலிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த நூலானது இங்கே செக்காரக்குடியில வச்சுதான் வெளியிடப்பட்டது. அந்த நிகழ்விலும் நம்ம நாம் கலந்து கொண்டோம் என்று தெரிவித்துக் கொண்டு மிக அற்புதமாக இந்த திருப்பணிகளை ஒற்றுமையோடு செய்திருக்கக்கூடிய கிராமத்து மக்கள் அத்துணை பேருக்கு நம்முடைய நல்வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொண்டு, அதே நேரத்தில் இங்க செக்காரக்குடியிலிருந்து நாம இங்க வரணும் அப்படிங்கிறதுக்கு முக்கிய காரணமாக இருந்தவர்கள் நம்முடைய சோமசுந்தர ஐயாவும், அதே போன்று ஜின்னிங் ஃபேக்டரி வச்சிருக்கக்கூடிய சிவபெருமான், அவங்க அப்பா காலத்து முதற்கொண்டு மடத்தோட நெருங்கிய தொடர்பு. அப்படி அவர்கள் இருவரும் எப்போதுனாலும் சரி மடத்துக்கு என்ன ஒரு உதவி என்றாலும் உடனே வந்து நிற்கக்கூடியவர்கள் சோமசுந்தர ஐயாவும் சிவபெருமான் ஐயாவும். அவர்களுக்கு நம்முடைய நல்வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொண்டு, சோமசுந்தர ஐயா கூட சொன்னேன், தீட்சை எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு தெரிவிக்கிற போது, அவர் நான் மிலிட்ரியில இருந்த பணி செஞ்சிருக்கேன், மீசையெல்லாம் வச்சிருக்கிறேனே அப்படின்லாம் கூட சொன்னார். ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களை பார்த்து கிராமத்தில் இருக்கக்கூடிய சமுதாயத்தை சார்ந்த அத்தனை பேர்ல நிறைய பேர் தீட்சை பெற்றுக் கொள்ள வேண்டும், அப்படி பெற்றுக்கொண்டால் அது எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி என்று சொன்ன உடனே சரி என்று தீட்சை பெற்றுக்கொண்ட ஒரு சிறப்புக்கு உரியவர். ஏன்னா தீட்சை பெற்றுக்கொள்ளணும், எல்லாரும் திருநீர் பூசுறோம், உத்ராட்சம் போட்டுக்கிறோம், ஆனா தீட்சை பெற்றுக்கொண்டு பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். அந்த வகையிலே செக்காரக்குடிக்கும் நம்முடைய செங்கோல் ஆதீனத்திற்கும் மிக நெருங்கிய நட்பு உண்டு. இங்கு இருக்கக்கூடிய அத்துணை பக்தர்களுக்கும் குருபீடமாக இருக்கிறது என்று தெரிவித்தோம். தெளிவு குருவின் திரு திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குரு குரு சிந்தித்தல் தானே. இது திருமந்திரம் சொல்கிறது. இப்ப குருநாதருக்கு இந்து மதத்திலே எவ்வளவு முக்கியத்துவம் வழங்கப்பட்டுள்ளது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையிலே குரு அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்றும் வாழ்த்தி கொண்டு, நாம பெருமாள் கோயில் ஆயிற்று, சைவ மடாதிபதியை அழைச்சிருக்காங்களே அப்படின்னு பட்டாச்சாரியார் கூட நினைக்கலாம். ஆனால் சைவத்துல பெருமாளை வணங்கக்கூடிய ஒரு அமை ஒரு ஒரு நிகழ் ஒரு மரபு உண்டு. சதாசிவாதி சப்த குரவே நமக என்று சொல்லி சதாசிவ குரு, அனந்த குரு, ஸ்ரீகண்ட குரு, அம்பிகை குரு, ஸ்கந்த குரு, விஷ்ணு குரு என்று பெருமாளுக்கு ஒரு பூஜை செய்யக்கூடிய மரபு சைவத்திலே இருக்கிறது. ஆகையினாலே அந்த ஒரு தொடர்பினாலும் நாம் இங்கு வருவதில் தவறில்லை அப்படின்னு நினைத்துக் கொள்கிறோம், வாழ்த்திக் கொள்கிறோம். சைவ சமயத்திலே இருபத்தெட்டு ஆகமங்கள். பொதுவாக ஒரு ஆலயம், அந்த ஆலயம் திருப்பணி செய்வது முதற்கொண்டு கும்பாபிஷேகம் செய்வது முதற்கொண்டு நித்திய பூஜை செய்வது வரைக்கும் ஆகமங்கள் நமக்கு வழிகாட்டுகிறது. ஆகமத்தின் துணை இல்லாம நாம பூஜை செய்ய முடியாது, கோயில் கட்ட முடியாது. எவ்வளவு அளவுகள் இருக்க வேண்டும், சுவாமி எவ்வளவு உயரத்துல இருக்கணும், நம்ம இஷ்டத்துக்கு சுவாமி உத்தர முடியாது. இங்க இருக்கக்கூடிய கிருஷ்ணர் விக்கிரகம் கூட எல்லாருக்கும் ஒரு ஆசை, சுவாமி சின்ன மூர்த்தியா இருக்காரு, கொஞ்சம் பெரிய மூர்த்தியா இருந்தா எங்களுக்கெல்லாம் எல்லாருக்கும் ஆசைப்பட்டோம், நான் முதற்கொண்டு ஆசைப்பட்டோம். ஆனால் சுவாமியிடம் உத்தரவு கேட்கின்ற போது உத்தரவு கிடைக்க பெறவில்லை. இதுதான் வைக்கணும், நீ எவ்வளவு பெரிய கோயிலை கட்டினாலும் நான் தான் அங்க இருப்பேன், மூர்த்தி சிறிதாயினும் கீர்த்தி பெரிது. அப்ப அதற்கு எப்படி வேணா அலங்காரம் பண்ணிக்கலாம், ஆனா மூர்த்தி அவர்தான் என்று நிர்மாணிக்கப்பட்டது என்றால் இந்த வரலாறுலாம் பார்க்கிற போது இந்த கோவில் எப்படி ஏற்பட்டது இந்த வரலாறையெல்லாம் பார்க்கின்ற போது மிகவும் ஒரு அற்புதமாக இருக்கிறது. அந்த வகையிலே சைவத்தில் இருபத்தெட்டு ஆகமங்கள் என்று தெரிவித்தோம். வைணவத்துல இரண்டே ரெண்டு ஆகமங்கள் தான், வைகானசம், பாஞ்சராத்திரிகம். இந்த பாஞ்சராத்திரிகம் என்பது ஐந்து இரவுகளில் ஆகமம் உபதேசிக்கப்பட்டது, அது ஒரு ஆகமம். வைகானச ஆகமம். இந்த ரெண்டு ஆகம முறைப்படிதான் இங்கே பூஜைகள், இதுல ஏதாவது ஒரு ஆகமம் இவர்கள் கடைபிடிப்பார்கள். அந்த வகையிலே நம்முடைய நற்குடி வேளாளர் சமுதாயத்திற்கும் ஆதி மூலமே அப்படின்னு பெருமாள கஜேந்திரன் என்று சொல்லப்படக்கூடிய யானை அழைத்த வரலாற்றில சொல்லப்படக்கூடிய அந்த புராண வரலாறு, அந்த நடைபெற்ற இடம் அத்தாளநல்லூர். இந்த அத்தாளநல்லூருக்கும் நற்குடி வேளாளர் சமுதாயத்திற்கும் ஒரு தொடர்பு இருக்கு. அதற்கு கூட இப்ப கூட அத்தாளநல்லூர்ல ஒரு சிவாலயம் இருக்கிறது. எப்படி பெருமாள் கோவில் இருக்கிறதோ அதே போன்று ஒரு அற்புதமான சிவாலயம் மூன்றீஸ்வரமுடையார் அப்படிங்கிற கோவில். அங்கே இன்றைக்கும் இங்க திருப்பணி செய்கிற போது அங்கே இதற்கு உடையப்பட்டவர்கள் உடமைப்பட்டவர்கள் வந்தாலொழிய இங்கே திருப்பணி நடக்காது. இப்ப நம்ம கோயில்ல நீங்க ஒரு தீர்மானம் போட்டீங்க, எல்லாரும் கிராமத்தில் இருக்கக்கூடிய முக்கியத்துவங்களை தீர்மானம் போட்டீங்க, சாமிகிட்ட உத்தரவு கேட்டோம், இல்லைன்னு சொல்லல. திருப்பணி செஞ்சோம், கட கட கடன் சுவாமி ஒரு வருஷத்துல கோயில் மிக பிரம்மாண்டமாக உருவாக்கப்பட்டு விட்டது. ஆனா அத்தாளநல்லூர்ல இன்னைக்கும் அந்த திருப்பணி துவக்கப்பட்டால் அதுக்கு தடை வந்து கொண்டே இருக்கிறது. அப்ப அங்க இருக்கக்கூடியவர்கள் இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பிரசன்னம்லாம் பார்க்கிற போது இதற்கு உடமைப்பட்டவர்கள் வந்தால்தான் இந்த திருப்பணி நடக்கும், கும்பாபிஷேகம் நடக்கும் வந்த போது இப்ப இது யாரு என்னன்னு அவங்க விசாரிச்சு பார்க்கிற போது அன்ற அந்த கோவில்ல மூன்றீஸ்வரமுடையார் அப்படின்னு சிவன் கோவில், அந்த கோவில்ல பூஜை தீபாவளிலாம் ஆன உடனே முதல்ல பிரசாதம் கொடுக்கிற போது சிவகளையில இருந்து யாராவது வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தான் முதல் பிரசாதம் கொடுக்கணும். அப்படி யாரும் இல்லைன்னா அங்க ஒரு ஒரு பீடம் மாதிரி இருக்கு, அதுல திருநீர் வைக்கணும்னு ஒரு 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 வரலாறை ஒரு மரபை சொன்னார்கள். இப்ப அவங்களெல்லாம் கூப்பிடுவோம்னு சொல்லி கூப்பிட்டு வந்து அங்க திருப்பணிக்கெல்லாம் நாங்களாம் போயிட்டு வந்தோம்னா அந்த இடத்துலதான் அங்கதான் கஜேந்திரன் என்று சொல்லப்படக்கூடிய யானைக்கு பெருமாள் அனுக்கிரகம் செய்த வரலாறு நடைபெற்ற தலம் அத்தாளநல்லூர். யானையானது பலம் மிகுந்தது. எப்போதுமே யார் ஒருவராக இருக்கட்டும், அவர் அவர் இருக்கக்கூடிய இடத்துல இருந்தா அவருக்கு பலம். அவர் இடத்தை விட்டு வேற ஒரு இடத்துக்கு போனா பலம் குறைவு. அது உண்மைதானே? அது மாதிரி யானைக்கு எங்க பலம்? தரையில் பலம். முதலைக்கு தண்ணீரில் பலம். இந்த யா முதலை எடுத்து தண்ணீர்ல இருந்து வெளியில போட்டா அதுக்கு பலம் இருக்காது, அதால செயல்பட முடியாது. ஆனா யானை தன் தரையில இருக்கிற போது முதலையாக இருக்கட்டும், சிங்கமாக இருக்கட்டும், புலியாக இருக்கட்டும், அடிச்சு துவம்சம் பண்ணிடும். அப்ப யானையானது அந்த தண்ணீரில் இறங்குகிறது, முதலே அதனுடைய காலை பிடித்துக் கொள்கிறது. யானை பல நாட்களாக போராடுகிறது. கடைசியில ஒரு கட்டத்துல அதனுடைய அத்துணை பலமும் குறைந்து விடுகிறது. சண்டை போட்டு சண்டை போட்டு பலம் குறைந்து விடுகிறது. அப்போதான் எப்போதுமே நம்மளும் அப்படித்தானே, நம்ம முயற்சி, ஒரு பிரச்சனை ஒரு துன்பம் வருகின்ற போது நாம என்ன செய்யறோம், நம்மால் முயன்ற வரைக்கும் போராடுகிறோம். எப்படியாவது இதுல இருந்து பிரச்சனையிலிருந்து வெளியில வந்துடணும் என்று முயற்சி செய்கிறோம், போராடுகிறோம். நம்முடைய சக்தி எல்லாம் போன பிற்பாடுதான் நமக்கு சுவாமியை போய் வணங்கினா அவர் தான் காப்பாற்றுவாரு அப்படிங்கிற அந்த சிந்தனை, அந்த புத்தி அப்பதான் கிடைக்கும். அப்படி யானையானது என்ன செய்கிறது, தன்னுடைய சக்தியெல்லாம் பிரயோ பிரயோகித்து பார்க்கிறது, வெளியில வர முடியல. கடைசியில கஜேந்திரன் யானையாக இருந்தாலும் பூர்வ ஜென்ம புண்ணியம், அந்த யானை பெருமாளை நோக்கி ஆதி மூலமே என்று பிளிறுகிறது. அப்படி கூப்பிட்ட உடனே சுவாமி சக்கராயுதப்படையை அனுப்பி அந்த முதலையை சம்ஹாரம் செய்து யானையை காப்பாற்றிய வரலாறு அத்தாரநல்லூர்ல நடைபெற்றது. அந்த பெருமானுடைய திருநாமம்தான் நம்முடைய செக்காரக்குடியில் இருக்கக்கூடிய ஆதிமூல பெருமாள் திருக்கோவில் அப்படின்னு இருக்குன்னா, பெருமாளை கும்பிட்டால் நிறைய செல்வம் கிடைக்கும்னு மட்டும் நினைக்க வேண்டாம். நம்மை நமக்கு ஏதாவது துன்பம் வந்தால் அந்த துன்பத்திலிருந்தும் இந்த பெருமான் நமக்கு காப்பாற்றி கொடுப்பார். அதுக்காகத்தான் இப்படி புராணங்களில் வரலாறுகளில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நாம நமக்கு அந்த நேரத்துல சுவாமியை வணங்க வேண்டும் என்ற நல்ல வினைப்பயன் இருக்கணும். இப்ப ஏதாவது ஒரு அடிபட்டு விடுகிறது, வேகமா நடக்கிறோம், அப்போ கால் தடுக்கியோ தவறியோ கீழே விழுந்து விடுகிறோம். உடனே நாம என்ன செய்யறோம், வலிக்கிறது. உடனே என்ன செய்யறோம், ஐயோ அப்படிங்கிறோம். ஆனா என்னைக்காவது நாம வலி பட்டானா அடிபட்டானா அம்மா அப்பா சுவாமி அப்படின்னு பெருமானே அப்படின்னு என்னைக்காவது கூப்பிடுறோமான்னா, எப்ப கூப்பிடுவோம்னா நாம சொல்லி சொல்லி பழக்கம் இருந்தால் மட்டுமே நாம சொல்ல முடியும். தினசரி சுவாமியுடைய நாமத்தை சொல்லியிருந்தா, சொல்லும் நான் நமச்சிவாயவே நட்டவா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. சுவாமி உன்னுடைய நாமத்தை நான் மறந்தாலும் என்னுடைய நாவானது மறவாமல் சொல்லிக்கொண்டே இந்த பழக்கம். அப்போ சுவாமியுடைய திருநாமத்தை நாம சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அதனாலதான் அந்த காலத்துல நம்முடைய குழந்தைகளுக்கு இறைவனுடைய பெயர்களை சூட்டினார்கள். முருகன், விநாயகன், கந்தன், இங்கே பெருமாள், ஆதி மூலம், ஆதி, இப்படி நிறைய சுவாமியுடைய பேர் என்னென்ன பேர் இருக்கோ அத்தனை பேரையும் நம்முடைய குழந்தைகளுக்கு பெயர் சூட்டி அந்த குழந்தையை அழைக்கின்ற போதெல்லாம் பெருமானை நினைக்க வேண்டும் என்பதற்காக வச்சிருந்தாங்க. இன்னைக்கு ஆனா நாம என்ன நினைக்கிறோம், சினிமாக்காரர்களுடைய பேரைத்தான் குழந்தைகளுக்கு வர்றோம். அப்ப யாருடைய நினைவு வரும்? என்ன சினிமாக்காரங்க பேரை குழந்தைக்கு கூப்பிட்டாங்கன்னா அந்த பையனை கூப்பிடுற போது யாருடைய நினைவு வரும்? அந்த சினிமா நடிகருடைய ஞாபகம் தான் வருமே வழியே சுவாமியுடைய ஞாபகமா வரும். சரி, இருக்கட்டும். அந்த வகையிலே நம்முடைய இந்து மதம் நம்முடைய இந்து மதத்துடைய பெருமையை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். இன்றைக்கு செக்காரக்குடி கிராமத்திற்கு பல்வேறு கிராமங்களிலிருந்து பக்தர்கள் வந்திருக்காங்க. இன்னும் குறிப்பா சொல்ல போனா நம்முடைய புதுக்கோட்டையிலிருந்து அடியார் பெருமக்கள், திருநாவுக்கரசர் சைவ சபை எல்லாம் அடியார்கள்லாம் வந்திருக்காங்க. அத்தனை பேருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்போ இந்து மதத்துடைய பெருமை அளவிட முடியாதது. அற்புதங்களை நிகழ்த்திய சமயம் நம்முடைய இந்து மதம். சாதாரணமானது கிடையாது. இது இந்து மதம் யாரால் தோற்றுவிக்கப்பட்டது என்பது யாருக்கும் தெரியாது. இப்போ கிறிஸ்துவ மதத்தை தோற்றுவித்தவர் இயேசு பிரான், இஸ்லாமிய சமயத்தை தோற்றுவித்தவர் நபிகள் நாயகம் சொல்லிவிடலாம். புத்த மதத்தை தோற்றுவித்தவர் புத்தர். ஆனா இந்து மதத்தை தோற்றுவித்தவர் யார் என்று கேட்டால் யாருக்கும் தெரியாது. யார் இருக்கா? அப்படி இந்த மதத்தை தோற்றுவித்தவர்கள் யாரென்றே தெரியாது என்றால் அந்த அளவிற்கு பழமையானது நம்முடைய இந்து மதம், சைவ சமயம். இப்ப இந்து மதத்துல பிறந்ததுக்கு நாம பெருமைப்பட வேண்டும். அப்படிப்பட்ட இந்து மதத்திலே அருளாளர்களும் ஞானிகளும் சித்தர்களும் அப்பப்போது தோன்றி எப்பொழுதெல்லாம் பக்தர்களுக்கு மக்களுக்கு எது தர்மம் எது அதர்மம் எது அறம் எது மரம் இதெல்லாம் தெரியாம மயங்கி மயக்கத்தால் அவர்கள் நிலை தடுமாறி இருக்கிறார்களோ அப்போதெல்லாம் அருளாளர்களும் ஞானிகளும் தோன்றி தெய்வத்தை வணங்க வேண்டும். இந்த பிறவியை கொடுத்தது சுவாமி எதுக்காக கொடுத்திருக்கார்? தனு கரண புவன போகங்களை கொடுத்தது எதற்காக? நிறைய செல்வங்களை சேர்த்து குழந்தைகளை எல்லாம் நிறைய பெற்றுக்கொண்டு வாழ்வதற்காகவா அப்படின்னா அப்படி இல்லை. நாம அடுத்து இனி பிறவாமல் இருக்க வேண்டும் என்ற வீடு பேறு முக்தி இதை பற்றியெல்லாம் சொல்வதுதான் நம்முடைய இந்து மதத்தினுடைய சித்தாந்தம். அப்ப அப்படி அருளாளர்களும் ஞானிகளும் தோன்றி நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள் என்றால் எப்படி ஒரு தெய்வம், தெய்வம் என்று சொன்னால் சிவபெருமான் தான் முழு முதற் கடவுள். அப்போ தெய்வம் எப்படி, தெய்வத்துக்கு எல்லாம் தெரியும். இந்த உலகத்துல என்னென்ன நடக்க போகிறது, எது நடக்கக்கூடாது எல்லாம் சுவாமிக்கு தெரியும். அவருடைய அந்த சங்கல்பத்தினால்தான் இந்த உலகமே இயங்கிக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு உலகத்தினுடைய இந்த பூலோகத்தினுடைய இருதயஸ்தானமாக இருக்கக்கூடியது சிதம்பரம். அது விராட புருஷனுடைய இருதயஸ்தானம், இருதயஸ்தானம் என்று வழங்கப்படுகிறது. அப்படிப்பட்ட சிதம்பரத்துல முக்கியமான இடத்துல நடராஜ பெருமானை நம்முடைய முன்னோர்கள் அங்கே பிரதிஷ்டை செய்து வழிபட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்றால், ஒரு மனிதனுக்கு முக்கியமாக என்ன இயங்கணும்? இருதய இயங்கணும். இருதய ஓடினாத்தான் உயிரோட இருக்க முடியும். அது போல இந்த உலகம் இயங்க வேண்டும் என்றால் நடராஜ பெருமான் அந்த திருநடனம், அவர் திருநடனம் செய்ய வேண்டும். அவர் என்னைக்கு நாட்டியத்தை நிறுத்தினாரோ உலகம் நின்றும், இயங்கா. அப்ப அப்படி நம்முடைய முன்னோர்கள் இதையெல்லாம் ஞானத்தினால் உணர்ந்து நடராஜ பெருமானை சிதம்பரத்திலே அந்த முக்கியமான இடத்துல பிரதிஷ்டை செய்து வணங்கி இருக்கிறார்கள் என்றால் இதெல்லாம் ஞானத்தில் அவர்கள் பார்த்திருக்கிறார்கள். அப்போ அப்படி அவர்கள் அருளி செய்த நூல்கள் நம்ம நிறைய இருக்கிறது. சைவ சமயமாக இருக்கட்டும், இந்து மதமாக இருக்கட்டும், வைஷ்ணவ சமயமாக இருக்கட்டும், நிறைய நூல்களை நமக்கு நம்முடைய ஞானிகள் கொடுத்திருக்கிறார்கள். அதுல முக்கியமாக இதிகாசங்கள், புராணங்கள் வேறு, இதிகாசங்கள் வேறு. இதிகாசங்கள் இதெல்லாம்.